வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஈஸியான ஒரு கோலம் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கோலம் பிடிச்சதுன்னா, இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஈஸியான கலர் கோலங்கள் நிறைய கொடுத்துருக்குறேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்கறக்கும் அழகாக அம்சமாக இருக்குங்க. அப்புறம் என்னோட இல்லத்தரசி கோலம் அப்படிங்கிற ஒரு கோலம் சேனல் இருக்குது, பாருங்கள். அந்த சேனல்லேயும் நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்கள் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு என்னோட இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க. அந்த சேனலையும் பாருங்கள். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்குறேங்க, பாருங்கள். அப்படி உங்களுக்கு சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான கோலம் எப்படி இருக்குதுன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த கோலம் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கள் நல்ல நல்ல வீடியோக்கள் வருங்க. Thank you, thank you for வாட்சிங்.